டிஓபி சீரீஸ்ல இன்னைக்கு பார்க்க போற பாடல், கவிஞர் பா.விஜய் அவர்கள் எல்லாருக்கும் அறியப்பட்டது என்னன்னா, ரொம்ப மோட்டிவேஷனலா சாங் எழுதி எழுதக்கூடியவர் அப்படின்னு. எதுக்கப்புறம் பேசப்பட்டார்னா, ஒவ்வொரு பூக்களுமே பாட்டுக்கு அப்புறம் ரொம்பவே பேசப்பட்டாரு. அப்புறம் இன்னும் என்ன தோழா எழுதுனதுக்கு அப்புறம் இன்னுமே ரொம்ப மோட்டிவேஷனல் சாங் ரைட்டர் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி அவரை மாத்திட்டாங்க. ஆனா அவரோட இயர்லி ஸ்டேஜ் ஆஃப் கெரியர்ல இந்த மாதிரியான பாடல்லாம் எழுதியிருக்காரு பாருங்களேன்.
கவிதை நூலோடு கோல புத்தகம் உனக்காய் சேமிக்கிறேன்.
இந்த படத்துடைய பேர் நீ வருவாய் என நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இந்த படத்துடைய கதையே, அதாவது அந்த ஒரு பொண்ணு வந்து ஒருத்தர் மேல கேரிங்கா இருக்கும், ஹீரோ மேல. அவர் தன்னை லவ் பண்ணதுன்னு நினைச்சுக்குவாரு. ஆனா அதுதான் கிடையாது.
கனவில் உன்னோடு என்ன பேசலாம் தினமும் யோசிக்கிறேன்.
அந்த பொண்ணுக்கு ஒரு பாஸ்ட் இருக்கும். அதாவது அந்த பொண்ணு லவ் பண்ண ஒருத்தரோட ஒருத்தர் இறந்திருப்பாரு. அவருடைய கண்ணைத்தான் வந்து இப்ப இருக்காரு பாருங்க ஹீரோ, அவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கண்ணுக்காகத்தான் அத்தனை கேரும் பண்ணி அவங்கள பார்த்துக்குவாங்களோ தவிர அவர் மேல எந்த ஃபீலிங்ஸுமே அந்த ஹீரோயினுக்கு இருக்காது. இதுதான் அந்த படத்துடைய ஒன்லைன். அதனாலதான் பா.விஜய் அவர்கள் இந்த பாட்டை எப்படி ஆரம்பிச்சிருப்பாருன்னா,
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாய்.
ஒரு முப்பது வயசுக்கு மேல ஆகி திருமணம் ஆகாதவங்க, இல்ல இந்த திருமணம் பண்ற அந்த ப்ராசஸ்ல ரொம்ப நாளா இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப இப்ப பா கேட்டாலும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய பாடல் தான் இந்த நீ வருவாய் என படத்தில் இடம்பெற்ற.
எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை.